ஹலோ மக்களே, நாம இன்னைக்கு பார்க்க போகிறது வந்துட்டு ஆட்டுக்கறி குழம்பு ரொம்ப சிம்பிளாக டேஸ்ட்டாக வந்து எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத இன்றைக்கி வீடியோவில் வந்து நம்ம பார்த்துடலாம். பாருங்கள், கறி வந்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ அடுத்ததாக வந்துட்டு நம்ம வந்து இப்போது கடாயில் தேவையான அளவு நல்லெண்ணெய் வந்து சேர்த்துக்கிறோம். அது கூட பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு கசகசா, சோம்பு, ஒரு 3 துண்டு பட்டை, ஒரு 4 துண்டு ஏலக்காய், கொஞ்சம் கிராம்பு, அடுத்ததாக வந்து கஸ்தூரி மைத்தி, இது கடல் பாசி, இது எல்லாமே வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சம் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையுமே வந்து நல்லா பொரியும் இல்லையா, அந்த ஸ்டேஜில் வந்துட்டு ஒரு 3 பெரிய வெங்காயத்தை வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். ஸோ இப்போ இது வந்துட்டு நல்லா வந்து வதங்கட்டும் பாருங்கள். நல்லா வந்து வெங்காயம் வந்துட்டு கலர் எல்லாமே சேஞ்ச் ஆகி பாதிக்கு பாதி கம்மியாகி வந்துட்டு வெந்து வரணும். அந்த அளவுக்கு வந்துட்டு வதக்கிக்கோங்க. ஸோ நீங்கள் வந்து அடுப்பை வந்துட்டு மீடியம் ஃப்ளேம்லேயோ லோ ஃப்ளேம்லேயோ போட்டுட்டு நீங்கள் வந்துட்டு அப்படியே கொஞ்சம் நேரம் விட்டுருங்க. நல்லா வந்துட்டு வெங்காயம் வந்து எவ்வளோ கம்மியாயிடுச்சுன்னு சொல்லி பாருங்கள். நல்லா வந்து வெந்து வந்துடும். ஸோ இந்த ஸ்டேஜில் வந்துட்டு கொஞ்சம் புதினா இலைகள் வந்துட்டு ஒரு கைப்பிடி அளவும் கொத்தமல்லி இலைகளும் வந்து சேர்த்துருக்கோம். ஸோ இது ரெண்டுமே வந்துட்டு நல்லா வந்து வதக்கிக்கலாம். எண்ணெயிலே வந்து வதக்கிட்டு அடுத்ததாக இது கூட வந்துட்டு நம்ம ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து அரைச்சி உள்ளே சேர்த்துருக்கோம். அதனுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு வந்துட்டு எண்ணெயிலே வந்து வதக்கிக்கோங்க. இப்போ வந்துட்டு கொஞ்சம் ஒரு 200 ml அளவுக்கு வந்துட்டு தயிர் வந்து ஆட் பண்ணியிருக்கோம். நான் வந்து பாக்கெட் தயிர் தான் சேர்த்துருக்கேன். வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்துட்டு காரம் தேவையான அளவு மிளகாய் தூள், ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது எல்லாமே வந்துட்டு நல்லா வந்து வதங்கட்டும், அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். ஸோ இப்போ வந்து பாருங்கள், சூப்பராக வந்துட்டு இது வந்து ரெடி ஆயிடுச்சு. எண்ணெய் எல்லாமே வந்துட்டு பிரிஞ்சு வந்தால் தான் வந்து நமக்கு நான்வெஜ் குழம்புனாலே வந்துட்டு பார்க்குறதுக்கும் சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இப்போ வந்துட்டு இது நல்லா வந்து வதங்கி வரட்டும். அதனால் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து மூடி போட்டு மூடிட்டு அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா வத்தி சூப்பராக வந்துட்டு ரெடி ஆயிருச்சு. எண்ணெய் எல்லாம் எந்த அளவுக்கு பிரிஞ்சு வந்திருக்குன்னு பாருங்கள். உள்ளே வந்துட்டு கொல கொழப்பு தன்மை எதுவுமே இல்லாமல் சூப்பராக வந்து ரெடி ஆயிருச்சு. நல்லா வத்தி வந்துருச்சு பாருங்கள். ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா கறி, ஆட்டுக்கறி, அதையும் வந்து உள்ளே சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதில் நிறைய பொருட்கள் எல்லாமே வந்துட்டு நம்ம வந்து ஆட் பண்ண போகிறது கிடையாது. இப்போ தேவையான அளவு வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். ஸோ தண்ணி சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு, பெருங்காயத்தூளும் ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து மூடி போட்டு வந்துட்டு மூடி வச்சுருங்க. நல்லா வந்து கொதிச்சு வரட்டும். ஸோ கறி வந்துட்டு நல்லா வெந்து வரணும், அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். நம்ம வந்துட்டு நார்மலாக பார்த்தீங்க அப்படின்னா ஆட்டுக்கறியை வந்து வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் குழம்புல சேர்ப்போம். ஸோ இது வந்துட்டு நமக்கு சிம்பிளாக இருக்கணும், அதே மாதிரி டேஸ்ட்டாகவும் இருக்கணும் அப்படிங்கிறனால வந்துட்டு இந்த மாதிரி வந்து செஞ்சுருக்கோம். ஸோ இப்போ பாருங்கள், எண்ணெய் எல்லாமே பிரிஞ்சு எந்த அளவுக்கு வந்துட்டு வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்துட்டு நம்ம எதுவுமே வந்து மசாலா ஐட்டம் எதுவுமே ஜாஸ்தி வந்து சேர்க்கலை. ரொம்ப ரொம்ப குறைவான வீட்டில் இருக்கக்கூடிய நார்மலான பொருட்கள் மட்டுமே ஆட் பண்ணி ரொம்ப டேஸ்ட்டாக வந்து இருக்கும். ஸோ நீங்களும் வந்து கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிளாக சீக்கிரமாக வந்து ரெடி பண்ணிடலாம். கறி வந்துட்டு உங்களுக்கு இளம் ஆட்டுக்கறி அப்படின்னா ரொம்ப வேகமாக வந்துட்டு உங்களுக்கு வேலை வந்து முடிஞ்சிடும். ஒரு சில நேரங்களில் பார்த்தீங்க அப்படின்னா அவசர அவசரமாக செய்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி டைமில் வந்துட்டு நம்ம அரைச்சி அது போட்டு இது போட்டெல்லாம் வந்து பார்த்து பார்த்து பண்ணுறதை விட இந்த மாதிரி சிம்பிளாக செஞ்சு டேஸ்ட்டாக சாப்பிட்றது நமக்கு வந்து ரொம்பவே வந்து பிடிக்கும். ஸோ ஃபைனலாக வந்துட்டு எங்களுக்கு சூப்பராக வந்துட்டு mutton குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி வந்து நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நம்மளுடைய சேனலில் வந்துட்டு ரெகுலராக பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி நிறைய ரெசிபிஸ் வந்து நம்ம போட்டுட்ருக்கோம். எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது போல் வீடியோஸ்க்கு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.